ஹாய் ஆல், இன்றைக்கி omelet gravy எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு மூணு வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு பச்சை மிளகா, நாலு முட்டை எடுத்துக்கோங்க. ஒரு வாணலில் எண்ணெய் விட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக பெப்பரும் சால்ட்டும் கலந்து தூவி விட்டுக்கோங்க. ஆம்லேட் எப்படி போடுவோமோ அந்த மாதிரி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நாலு முட்டையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வாணல் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் விட்டு கடுகு, சோம்பு, கருவேப்பிலை எல்லாம் பொரியட்டும். பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சுருந்த வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கி விடுங்க. நெக்ஸ்ட்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது மசாலா சேர்க்கலாம். மஞ்சத்தூள், red chilli powder, garam masala, மல்லித்தூள் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலா எல்லாம் நல்லா கோட் ஆகட்டும். இந்த அளவுக்கு ரெடியானதும் தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இந்த மாதிரி வதங்கினதும் தண்ணி சேர்த்துக்கோங்க. கிரேவிக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் திரிஞ்சு வரும்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஆம்லேட்ஸை அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸு நல்லா கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க, சுவையான omelet gravy ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி ரைஸ்க்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.